லஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, கடைசி வெள்ளிங்கிறதுனால சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. அடுத்து புடலங்காய் பொரியல் தாளிக்கணும். புடலங்காய் பொரியல் வந்து பருப்பு உசிலி மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு கடலைப்பருப்பு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஊற வச்சுருந்தேன். இப்போ கடாயில் கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு தேங்காய், ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா தண்ணி வடிச்சிட்டு அதை திரிச்சிக்கலாம். இந்த மாதிரி திரிச்சிட்டு அதோட உப்பு கலந்து இந்த கடுகு உளுந்தம் பருப்போடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காய் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டு இந்த பருப்பு உசிலிக்கு மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் காய் சூட்டோடு போட்டு இந்த தேங்காய் போடும் போது அது கூட்டு மாதிரி இருக்கும், பொரியல் மாதிரி இருக்காது. இந்த மாதிரி நல்ல ஈரப்பதம் எல்லாம் உறிஞ்சினதுக்கப்புறம், பச்சை வாடை போனதுக்கப்புறம் வேக வச்ச புடலங்காவை சேர்த்து லைட்டாக கிளறி இறக்கிட்டிங்கன்னா புடலங்காய் பருப்பு உசிலி சூப்பராக இருக்கும். புடலங்காவை வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க. குக்கரில் வைக்கும் போது நல்லா அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வைங்க. புடலங்காய் நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரைடே லஞ்ச் ரெடி. சூப்பராக சாம்பார், அப்புறம் புடலங்காய் பருப்பு உசிலி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.